அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS TTV தினகரனை சந்தித்த செங்கோட்டையன், செங்கோட்டையனின் ஆதரவாளர்களை நீக்கிய எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என செங்கோட்டையன் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். பத்து நாள் கெடு விதித்திருந்தார். அதற்குள்ளாக அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், பிரிந்து போன சசிகலா, OPS, TTV தினகரன் என அனைவரையும் கட்சிக்குள் கொண்டு வந்து கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் மறுநாளே செங்கோட்டையனது அனைத்து கட்சி பொறுப்புகளும் பறிக்கப்பட்டது. அவர் அதிமுகவின் அமைப்பு கழக செயலாளர் மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்து வந்தார். இந்த பொறுப்புகள் அனைத்தும் பறிக்கப்பட்டது. கட்சி பொறுப்புகள் பறிக்கப்பட்டாலும் கட்சியிலிருந்து இன்னும் அவர் நீக்கப்படவில்லை. மேலும் செங்கோட்டையன் அமைதியாக இருந்தால் கட்சிக்குள் இருக்கலாம், ஆனால் வரும் தேர்தலில் சீட் அளிக்கப்பட மாட்டாது என்ற மனநிலையில் எடப்பாடி பழனிசாமி இருந்து வந்ததாக கூறப்பட்டது. ஆனால் செங்கோட்டையன் மீண்டும் OPS, சசிகலா, TTV தினகரன் என அனைவரோடும் ஆலோசனை நடத்த கிளம்பினார். அதாவது அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, J P Nadda, P L Santhosh மற்றும் நிர்மலா சீதாராமனை டெல்லிக்கே சென்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பின்பு தமிழகம் வந்த இவர், நான் கட்சியின் ஒருங்கிணைப்பு குறித்து மட்டுமே பேசினேன், அதனால் என்னை கட்சியிலிருந்து நீக்கியது ஏற்றுக்கொள்ள முடியாது, நான் கட்சியை வலிமைப்படுத்தவே நினைத்தேன், கட்சி ஒன்றுபடாமல் வலிமையான திமுகவை வீழ்த்த முடியாது என்பதே எங்களது எண்ணம், அதற்காக நான் தொடர்ந்து பாடுபடுகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நான் OPS மற்றும் TTV தினகரன் சசிகலாவை சந்திக்கவே இல்லை என்றும் கூறியிருந்தார். ஆனால் உண்மை என்னவென்றால் சசிகலாவின் முக்கிய நபரை கேரளாவின் பாலக்காட்டில் சந்தித்து செங்கோட்டையன் இரண்டு மணி நேரம் ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டது. இதேபோன்று OPS மற்றும் TTV தினகரனை சென்னையில் தனது நண்பர் ஒருவரது கோட்டூர்புர இல்லத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்பட்டது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி TTV தினகரன் அவர்கள் தனது மாவட்ட செயலாளர்களோடு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் அந்த தொலைபேசி அழைப்பில் பேசியவர் செங்கோட்டையன் என்றும் கூறப்படுகிறது. இதனால் TTV தினகரன் தனது மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தை அவசர அவசரமாக முடித்துக்கொண்டு வேகமாக கிளம்பி தனியாக சென்று செங்கோட்டையனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றும் சுமார் இரண்டு மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்பு அவர் ஓபிஎஸோடும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று கூறப்பட்டு வருகிறது. மதியம் சேரன் எக்ஸ்பிரஸில் ஈரோடு கிளம்புவதாக இருந்தது. ஆனால் ஓபிஎஸோடு நீண்ட நேரம் பேசியதால் அந்த ட்ரெயினையும் விட்டுவிட்டு இரவு ஏற்காடு ட்ரெயினில் மீண்டும் திருப்பூர் கிளம்பியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது OPS மற்றும் செங்கோட்டையன் என இருவரும், நாம் இருவருமே பாஜகவால் பாதிப்பு அடைந்துள்ளோம், பாஜக உங்களையும் சரி என்னையும் சரி நன்கு பயன்படுத்தி கொண்டார்கள், அதிமுகவில் உள்ள எடப்பாடி பழனிசாமியை தங்கள் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்தில் உங்களை பயன்படுத்தி கொண்டார்கள், தற்பொழுது என்னை பயன்படுத்தி கொண்டார்கள். பாஜக மேலிடம் இனிமேலும் நமக்கு மதிப்பளித்து கட்சியில் இணைத்து கொள்ள அழுத்தம் கொடுப்பார்களா என்பது தெரியவில்லை. அதே சமயத்தில் ஒன்றுபட்ட அதிமுகவை நாம் உருவாக்கியே ஆக வேண்டும் என இருவரும் பேசிக்கொண்டார்களாம். மேலும் எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களை நமது பக்கம் கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் நமது அணி வலிமை பெறும். நாம் அதை செய்யாமல் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருப்பதால் எந்தவிதமான பயனும் இல்லை. இவர்களை நம் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி கொடுப்பது போன்று மாதம் மாதம் இவர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும். ஆனால் அது முடியாது என்றால் நம்மால் இதை செய்யவே முடியாது, அது சாத்தியமும் இல்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக இவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல்வேறு விதமான சித்து விளையாட்டுகளையும் செய்து வருகிறார். அதையும் நாம் முறியடிக்க வேண்டும். இவர்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டாக இருந்தாலும் சரி, அல்லது மாதமாகம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு பெரும் தொகையை கொடுத்து நம் பக்கம் கொண்டு வர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் நாற்பது பேரை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார். மேலும் செங்கோட்டையனையும் மிக விரைவில் கட்சியிலிருந்து நீக்குவார் என்று கூறப்பட்டு வருகிறது. கரூர் துயர சம்பவத்தில் மக்கள் திசை திரும்பி இருக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு செங்கோட்டையனது ஆதரவாளர்களை அனைவரையும் நீக்கியுள்ளார். இது செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் செங்கோட்டையன் OPS TTV தினகரனை சந்திக்கவில்லை என்று கூறுகிறார். அதே சமயத்தில் அவர் சந்தித்தது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்துவிட்டது. அதனால்தான் இந்த நாற்பது பேரையும் அவர் கட்சியிலிருந்து நீக்கினார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.